அனைவருக்கும் வணக்கம். ஒரிசா மாநிலம் மல்கான்கிரி என்ற மாவட்டத்திலே நல்லிகுடா என்ற ஒரு கிராமத்திலே ஒரு திருச்சபை சுக்குநூறாக ஆர்எஸ்எஸ் தீவிரவாத கூட்டத்தினாலே உடைத்து நொறுக்கப்படுகிறது. அது நொறுக்கப்பட்டுச்சு, முழுமையாக அது நொறுக்கிட்டாங்க. நொறுக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, அந்த ஆர்எஸ்எஸ் தலைவன் நொறு அந்த சபையை அவன் உடைத்து தரைமட்டமாவதற்கு முன்பாக அந்த அந்த பாஸ்டரை ஃபோன் பண்ணி கூப்பிட்றான், நீ எங்கே இருக்க, இங்கே வா, இங்கே வந்தினா உன் கண் முன்னாலே உன் சபை எப்படி நொறுங்குகிறது என்று பார்ப்ப, உன்னையும் இந்த இடத்துல கண்ட துண்டமாய் வெட்டி விட்டு வெட்டி போட்டு விட்டு போவேன் என்று அவன் சொல்லி அழைத்த பிறகு இந்த காணொளி கிறிஸ்தவர்களுக்குள்ளாக வேகமாக பரவ வேண்டும் என்று விரும்புகிறேன். இது எல்லா கிறிஸ்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதை நீங்கள் அதிக அளவு சேர்த்தீர்கள் என்று சொன்னால்தான் இதை போன்று வெளியிட காணொலிகளெல்லாம் நீங்கள் அதிகமாக பகிர்ந்து மற்றவர்களுக்கு கொண்டு போய் இதை நீங்கள் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்ப்பில் என்று சொன்னால்தான் இது எதற்காக வெளியிடப்படுகிறதோ அதனுடைய நோக்கம் நிறைவேறும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவர் அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதிகமான ஆட்களை சேருங்க, ஒரு யூடியூபர் போன்ற வேலை செய்கிறாரா, இதில் வருமானம் இருக்குமா என்று. அதெல்லாம் இல்லை. இதன் நோக்கம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட காணொளிகளை இன்று போடுவதற்கு எந்த மீடியாக்களும் இங்கு இல்லை. எந்த ஒரு காணொளி மீடியாக்களிலே இந்த செய்திகள் போய் அரசாங்கத்திடத்திலோ மற்றவற்றிலோ போய் சேர்ப்பதில்லை. இதை தைரியமாய் போடுகிற யூடியூபர்கள் இல்லை இன்னைக்கு. இதை தைரியமாய் அரசாங்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிற ஆட்கள் இல்லை. எல்லாம் பயந்துட்டு இப்படி சபைகள் அடிக்கப்படுகிறதோ உடைக்கப்படும் போது ஒளிந்து கொள்ளுகிறான். ஆண்டவர் சொன்னார், திறப்பில் நிற்க ஒருவனை தேடினேன், இங்கே எவனையும் காணல. அவர் அன்னைக்கே தேடினார், காணல. இன்னைக்கு எல்லா மீடியாக்களும் இதை மறைக்கிறது. எங்குமே எந்த இந்த செய்தியில் நாங்கள் சொல்லுகிற இந்த செய்திகள் எந்த பத்திரிகையிலோ பெரிய ஊடகங்களோ எதுலேயும் வரதில்லை. இது எப்படியும் அரசாங்கத்திடத்தில் கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். ஒரு சில போதகர்கள் உண்மையிலே ஊழியம் செய்கிறவங்க, நாங்கள் நம்ம இங்கே சுகமாக இருக்கிறோம், நம்ம நம்ம இருக்கிற இடங்களெல்லாம் பத்திரமா இருக்கிறோம், மலைகளிலே, காடு ப காடான பகுதிகளிலே, ஒருவனும் இல்லாத இடங்களிலே உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்து கூட அங்கு நின்று கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற இப்படி கனமான ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரனுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது ஒரு சின்ன வேலை இப்படி போ போடுற ஒரு வீடியோவை மற்ற ஆளுக்கு நீங்கள் அனுப்ப மா மாட்டேன்றீங்க, ஒரு மற்ற ஆளுக்கு போய் ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க. ஏன் இதை நாங்கள் கேட்கிறோம்? இன்று எந்த மீடியாக்களும் இப்படிப்பட்ட தகவல்களை அனுப்புறதில்லை. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு மீடியா வாட்ஸ்அப் தான். இந்த யூடியூப்பில் வர இந்த செய்திகளை கொண்டு போய் நம்ம மக்கள்கிட்ட விரைவாக சேர்க்கணும். பல ஆயிரம் லட்சங்களை இதில் நம்ம சேர்க்கணும். ஏன்னா நமக்கு வேறு எந்த ஊடக பலமும் இல்லை.
நமக்காக பேசுகிற தலைவர்கள் இல்லை, நமக்காக பரிந்து பேசுகிறவங்க யாரும் இல்லை இங்கே. ஆகவே அந்த ரிக்வஸ்ட், அதுக்காகத்தான் இதை நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறேன். இது எனக்கு பிழைப்பு இல்லை, இது எனக்கு ஊழியம். இதற்காக நான் பரிந்து பேசி அநேகர் இடத்துல போராடி இரவுகளிலே அம் இரவு நடுநிசை வரைக்கும் மூணு மணி நான்கு மணிக்கு இந்த வீடியோக்களை எல்லாம் ஷூட் பண்ணி இப்படி தகவல்கள் எல்லாம் சேகரித்து அவங்க எல்லாம் என்கிட்ட கேட்குற ஒன்று என் என்ன தெரியுமா? ஐயா, எங்களுக்கு இங்கே உதவி செய்ய யாருமே இல்லை, இதை வெளிக்கொண்டு வர ஆள் இல்லை, அரசாங்கத்தின் காதுகளில் எப்படியாவது இதை கொண்டு போய் சேர்த்துருங்க என்று அவர்கள் கெஞ்சி கேட்பதினால்தான் இதை இரவெல்லாம் கூட உட்காந்து கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணி உங்களுக்கு மத்தியில் கொண்டு வரேன். அதை நீங்கள் ஐந்து நிமிடம் உங்கள் டைம் எடுத்து ஒரு இதுக்கு ஒரு கமெண்ட் போட்டு அரசுக்கு உங்கள் கண்டனத்தை தெரிவித்து, ஏன்னா அதிகமான கண்டனங்கள், அதிகமான செய்திகள், நான் இதை கொண்டு போய் பெரிய பெரிய ஆட்கள் இடத்துல போய் சேர்க்கிற இந்த வீடியோ அவர்கள் பார்க்கும்போது இதற்கான மக்களுடைய ரியாக்ஷன் என்ன, கிறிஸ்துவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இதை குறித்து கிறிஸ்துவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும், அரசு தெரிஞ்சுக்கணும், பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவங்க உணரணுன்றதுக்காகத்தான் இந்த உங்ககிட்ட இந்த கமெண்ட் கேட்குறோம். இதை ஷேர் செய்யலாம். பல பல நீங்கள் பல குழுக்களை வைத்திருக்கிறீர்கள், பல வீடியோ என்ன எவ்வளோ நேரம் எடுக்கும்? ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் செலவு செய்யக்கூடாதா? இதை ஒரு ஊழியமாக எடுத்து நீங்கள் செய்ய மாட்டீங்களா? உங்களிடத்தில் தாழ்மையாய் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது உண்மையாக காடுகளிலும் வனாந்தரங்களிலும் போய் கர்த்தருக்காக வைராகியமாக நிற்கிற ஒரு ஜன கூட்டத்தை எப்படியாவது நாம் பாதுகாத்திட வேண்டும் என்ற ஒரு நப்பாசையில்தான் இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதற்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த நாள் முதல் இந்த நாள் முதல் கொண்டு தயவுசெய்து இதை உங்களுடைய குரூப்ஸில் உங்களுடைய தெரிஞ்ச ஆட்களுக்கு உங்கள் ஊழியத்துக்கு இதை ஒரு ஊழியமாக எடுத்து அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் இந்த காணொலியை அங்கே கஷ்டப்படுகிற அந்த ஊழியக்காரனுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். இந்த காணொலியை நீங்கள் இப்போதுதான் முதல் முதலாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய Christian Political TV என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நாங்கள் போடுகிற வீடியோ உடனுக்குடனாய் வரும். ஒரு இதை ஒரு பணியாக எடுத்து மற்றவர்களுக்கு பகிரும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை நீங்கள் அழுத்தி அதை பதிவு செய்து வைத்து கொண்டால் நாங்கள் வீடியோ போட்டவுடன் அது உங்களுக்குள்ளே வந்துவிடும். அது உங்களுக்கும் அது பார்க்கிறவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். வாங்க இப்போ நேராக காணொலிக்குள்ளாய் போவோம். அதில் அதை பார்த்துக்கோங்க. பிறகு நடந்த முழு விவரத்தையும் உங்களுக்கு நான் செய்தியாக சொல்லுவேன்.
ଆପଣମାନଙ୍କୁ ସମସ୍ତଙ୍କୁ ଖ୍ରୀଷ୍ଟୀୟ ନମସ୍କାର। ମାଲକାନଗିରି ଜିଲ୍ଲା ଖ୍ରୀଷ୍ଟିଆନ ସମାଜ ତଥା ଅନଡିଭାଇଡେଡ୍ କୋରାପୁଟ ଓଡ଼ିଶା ପ୍ରତି ଖ୍ରୀଷ୍ଟିଆନ ସମାଜକୁ ଦୁଃଖର ସହିତ ଆପଣମାନଙ୍କୁ ଜଣାଉଅଛୁ, ଗତକାଲି ମଧ୍ୟରାତ୍ରିରେ ଗୁମା ବ୍ଲକ ନିକଟସ୍ଥ ଗୋଟିଗୁଡ଼ା, ନାଲିଗୁଡ଼ା ଗ୍ରାମ ନିକଟସ୍ଥ ଗୋଟିଗୁଡ଼ାରେ ଏକ ଅଭାବନୀୟ ଦୃଶ୍ୟ ଘଟଣା ଏଠି ଘଟିଯାଇଛି, ଯାହାକି ଆମମାନଙ୍କୁ କହିବା ପାଇଁ ମଧ୍ୟ ଭାଷା ମିଳୁନାହିଁ। ଦୀର୍ଘ ବର୍ଷ ଧରି ଏ ଗ୍ରାମରେ ଏ ମନ୍ଦିର ବା ଚର୍ଚ୍ଚ ନିର୍ମାଣ କରାଯାଇଥିଲା, ଏଠି ପ୍ରାର୍ଥନା ଚାଲିଥିଲା। ଆଉ ଗତ ରାତିରେ ଦୁର୍ବୃତ୍ତମାନେ ଆସି ଯୋଜନାବଦ୍ଧ ଭାବରେ ଆଗରୁ ସେମାନେ ଏହାକୁ ଯୋଜନା କରି ଆସିକି ସଂଘବଦ୍ଧ ଭାବରେ ଆମର ଏଇ ଭବ୍ୟ ମନ୍ଦିରକୁ, ଭବ୍ୟ ଚର୍ଚ୍ଚକୁ ସମ୍ପୂର୍ଣ୍ଣ ଭାବରେ ଚକନାଚୁର କରିଦେଇଛନ୍ତି, ସମ୍ପୂର୍ଣ୍ଣ ଭାବରେ ଏହାକୁ ଭାଙ୍ଗି ଦେଇଛନ୍ତି। ଆମେ ଏହାକୁ ମାଲକାନଗିରି ଜିଲ୍ଲା ଖ୍ରୀଷ୍ଟିଆନ ସମାଜ ତରଫରୁ ତତ୍ସଙ୍ଗେ ସଙ୍ଗେ କୁଡ଼ୁମୁଲଗୁମା ଅଞ୍ଚଳର ବୁଦ୍ଧିଜୀବୀ ମହଲରେ ଆମର ଖ୍ରୀଷ୍ଟୀୟ ସମାଜ ତରଫରୁ ଦୃଢ଼ ଭାବରେ ଏହାକୁ ଆମମାନେ ନିନ୍ଦା କରୁଛୁ। ଆମର ଭରସା ଆଉ ବିଶ୍ୱାସ ମାଲକାନଗିରି ଜିଲ୍ଲା ପ୍ରଶାସନ ଉପରେ ଅଛି। ଆଉ ବର୍ତ୍ତମାନ ଆମମାନେ ଯେଉଁମାନେ ଏହି କାଣ୍ଡ ଘଟାଇଛନ୍ତି, ସେମାନଙ୍କ ବିଷୟରେ ଏକ ଲିଖିତ ମେମୋରାଣ୍ଡାମ ସ୍ଥାନୀୟ ଥାନା ଭାରପ୍ରାପ୍ତ ଅଧିକାରୀ ଅଫିସରଙ୍କୁ ଆମମାନେ ଦଉଛୁ। ଆମର ବିଶ୍ୱାସ ଆଉ ଭରସା ଆଉ ସେମାନେ ଆଇନ ଅନୁଯାୟୀ ଏକ ସର୍ବସାଧାରଣ ପବିତ୍ର ସ୍ଥାନକୁ ଏପରି ଭାବରେ ନିର୍ମମ ଭାବରେ ଭାଙ୍ଗି ଚୁରମାର କରିଦେଇଛନ୍ତି, ଆଇନଗତ ଦୃଢ଼ କାର୍ଯ୍ୟାନୁଷ୍ଠାନ ଗ୍ରହଣ କରିବେ ବୋଲି ମାଲକାନଗିରି ଜିଲ୍ଲା ଖ୍ରୀଷ୍ଟିଆନ ସମାଜ ତରଫରୁ ଆମମାନଙ୍କର ଅନୁରୋଧ ଆଉ ଆମମାନଙ୍କର ଦାବି ରହିବ। ଯଦି ଏଇ ଦାବିପତ୍ର ଅନୁସାରେ ଯେଉଁ ବ୍ୟକ୍ତି ବିଶେଷମାନେ, ଯେଉଁ ଅନୁଷ୍ଠାନ ଏହି ଏହି କର୍ମ କରିଛନ୍ତି, ସେମାନଙ୍କର ଉପରେ ଆଇନଗତ ଯଦି ଦୃଢ଼ କାର୍ଯ୍ୟାନୁଷ୍ଠାନ ଗ୍ରହଣ କରା ନଯିବ, ତେବେ ଆଗାମୀ ଦିନମାନଙ୍କରେ ଆମେ ବାଧ୍ୟ ହେବୁ ରାଜରାସ୍ତାକୁ ଓହ୍ଲାଇବା ପାଇଁ। ସେଥିପାଇଁ ମୁଁ ଆପଣମାନଙ୍କୁ ସମସ୍ତଙ୍କୁ, ଖ୍ରୀଷ୍ଟ ସମାଜ, ବୁଦ୍ଧିଜୀବୀ, ସମ୍ମାନୀୟ ପ୍ରଭୁଙ୍କର ଅଭିଷିକ୍ତ ଦାସମାନଙ୍କୁ, ମଣ୍ଡଳୀମାନଙ୍କୁ ମୁଁ ଅନୁରୋଧ କରୁଛି, ସ୍ଥାନୀୟ ମଣ୍ଡଳୀ ପାଳକ ଆଉ ଏ ଅଞ୍ଚଳ ନିମନ୍ତେ ଆପଣମାନେ ଦୟାକରି ସମସ୍ତେ ପ୍ରାର୍ଥନା କରିବେ। ଧନ୍ୟବାଦ।
பார்த்தீர்களா? இப்படித்தான் இந்த திருச்சபை இந்த கிராமத்திலே உடைக்கப்பட்டது.
கடந்த பதினாறாம் தேதி அன்று இரவு சரியாக ஒரு ஏழு எட்டு மணிக்கு இப்படி இந்த பாஸ்டரை, அந்த அருமையான போதகருடைய பெயர் ஆமோஸ் என்பது. அவர் இரண்டு சபைகளை வைத்திருக்கிறார். அவர் நல்வாய்ப்பாக அன்று அந்த சபையில் இல்லை, வேறு இடத்திலே தங்கியிருக்கிறார். அவருடைய ஃபோன் நம்பரை எடுத்து ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் மிகப்பெரிய கூட்டம், அநேகர் ஒன்று திரண்டு வந்து கையில் ஆயுதங்களோடு பொருட்களோடு வந்து நின்று அந்த இடத்துலேருந்து பாஸ்டர் ஆமோஸுக்கு செய்தி அனுப்புகிற அழைக்கிறார்கள் டெலிஃபோனில். பாஸ்டர் வாங்க, இந்த இடத்துக்கு வா, உன் திருச்சபைக்கு முன்பாகத்தான் நாங்கள் கூடியிருக்கிறோம். இதை பார்த்து விட்டு அந்த ஊரில் இருக்கிற மக்கள், கிறிஸ்துவ மக்கள்லாம் பயந்து போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. நாற்பது ஐம்பது பேர் கூடி ஆராதிக்கிற இந்த திருச்சபை இது காடுகள் நிறைந்த வனாந்திரம் மிகுந்த ஒரு பகுதியிலே மிக அதிகமான ஆர்எஸ்எஸ் இந்துத்துவவாதிகள் வாழ்கிற பகுதிக்கு மக் மத்தியில் இருக்கிற ஒரு கிராமம், மலை மலை சார்ந்த பகுதியில் இருக்கிற ஒரு கிராமம், மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு இடம். இங்கு அநேகர் இப்படிப்பட்ட இந்துத்துவவாதிகளாக இருக்கிறார்கள். இங்கு இருக்கிற காவல்துறை கூட இந்த இந்துத்துவவாதிகளுக்கு தான் உதவி செய்யும். இங்கே போய் ஒரு பாஸ்டர் என்னை அடிச்சிட்டாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் எடுக்க மாட்டான். அங்கே இருக்கிற காவல்துறை மட்டுமல்ல, நீதித்துறை வரைக்கும், கலெக்டர் வரைக்கும் எல்லாருமே இன்று காவிகளாக இருக்கிறார்கள். இதற்கு முன்பாக ஆண்ட ஒரு அரசு, அங்கே இருந்த பிஜு பட்நாயக் அரசு ஓரளவுக்கு மனசாட்சியோடு ஸ்டெயின்ஸ் மரித்த பிறகு ஒரிசாவிலே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மரியாதையும் அன்பும் இருந்தது. இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது இருந்த இடம்தான். ஆனால் கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாக பாஸ்டர்களை இங்குதான் துரத்தி துரத்தி அடித்து வெட்டினான். இதே கிராமத்துக்கு பக்கத்தில் அந்த மல்கான்கிரி மாவட்டத்தில் தான் இரண்டு இடங்களிலே ஒரு காணொலி கூட நான் போட்டிருக்கேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். என்னுடைய வீடியோ பதிவிலே ஒரு காணொலி மல்கான்கிரியிலே எப்படி பாஸ்டர்கள் வெட்டப்பட்டார்கள் என்று ஒரு பதிவு இருக்கிறது. அவங்க அங்கே அடிக்கப்பட்டாங்க, தாக்கப்பட்டாங்க. எந்த காவல்துறையும் அவங்களுக்கு வந்து உதவி செய்யலை, எந்த கலெக்டரும் உதவி செய்யலை. காவல்துறை அதிகாரிகளை வைத்து கொண்டே இவர்கள் அவ்வளவு தீவிரவாதத்தில் இருக்கிறாங்க. ஏன் ஆளுகிறது அங்கு பிஜேபி அரசு? பிஜேபி அரசு இப்படிப்பட்ட வன்முறையாளருக்கு உதவி செய்கிறது, இவர்களெல்லாம் ஆதரிக்கிறது. இவர்கள் அந்த பிஜேபி இருக்கிற அந்த தைரியத்தில் தான் இப்படி திருச்சபைக்குள்ளே பூர்ந்து அடித்து உடைக்கிறார்கள். பாருங்க, இவ்வளோ பெரிய திருச்சபை, ஐம்பது பேருக்கு மேல் வந்து ஆராதிக்கிற ஒரு திருச்சபையை இவ்வளோ பெருசாக எப்படி தரைமட்டமாக உடைச்சிருக்கான் பாருங்க. மேலே இருக்கிற உள்ளே இருக்கிற சேர், உள்ளே இருக்கிற அந்த வாத்திய கருவிகள், அங்கே இருக்கிற ஃபுல் ஃபீட்டு, உள்ளே இருக்க ஒன்று இருக்கா பாருங்க, குப்பையாய் போட்டுச்சு எல்லாத்தையும். மேலே கூரை இருந்தால் தானே நீ வருவ, கூரையை உடைச்சிட்டான்.
இப்போ நீங்க எல்லாத்தையும் இப்படி உடைச்சிட்டான். சிறுபான்மை மக்கள் நல கட்சி இதை வன்மையாக கண்டிக்கிறது. கிறிஸ்துவ உரிமை இயக்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கான ஒரு கண்டனத்தை நீங்க பதிவு செய்யுங்க. இப்படிப்பட்ட திருச்சபை உடைக்கும் போது நீங்க கண்டனங்களை எழுதுங்க. நாங்கள் அரசை எதிர்க்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பாருங்க எவ்வளவு தைரியமா உட்கார்ந்துட்டு பேசுறேன். இன்னைக்கு யாரும் இதுக்காக பேசுறதுக்கு ஆள் இல்லை. இங்கு அவன் பயத்தில் இருக்கிறான். அரசாங்கத்துக்கும் இவனுக்கும் எதிர்த்து பயக்கிறான். எனக்கு எந்த பயமும் கிடையாது. நான் யாராவது ஒருவன் பிசாசுக்கு எதிர்த்து நின்று ஆகணும், இந்த இவனுக்கு எதிர்த்து நிற்கணும், அந்த தைரியத்தில் தான் நான் நிற்கிறேன். என்ன என்னென்ன பண்ணிக்கோ. இன்று இப்படிப்பட்ட திருச்சபை அநீதியாய் உடைக்கும் போது உங்களுக்கெல்லாம் கோபம் வரணும். அன்று பினகாஸ் ஒரு எப்படி கோவப்பட்டான் என்பது நமக்கு தெரியும், கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். ஒரு கோபம் வரணும். திருச்சபை உடைக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம அதுக்கெல்லாம் எதிர்த்து நின்று என்ன தான் செய்யணும்? ஒரு ஒரு சின்ன வார்த்தை தான் எழுத்து அரசை கண்டிக்கிறோம், அங்கே இருக்கிற பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். ஒரு சின்ன வார்த்தையை டைப் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது ஒரு ஊழியமாக செய்யுங்க. அது தேவை. இன்னைக்கு அநேக எதிர்பார்க்குறாங்க. ஏனென்றால் இது வந்து பார்த்தீங்கன்னா, இது எனக்கு பிழை. நான் முதல்ல ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இது எனக்கு பிழைப்பு அல்ல, இது என்னோட வேலை அல்ல. எனக்கு என்னென்னா ரத்தம் கொதிக்குது. எனக்கு பார்க்கும்போது இப்படிப்பட்ட காரியங்கள் எப்போ எவ்வளவு தைரியம் இருந்தால் ஒரு கிராமத்திலே இவ்வளோ பேர் கூடி வந்து ஒரு திருச்சபையை மேலே கூரை உடைச்சிருக்கான், ஜன்னலை உடைச்சிட்டான், அங்கே இருக்கிற ஒரு சேர் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, அந்த இடத்த பாருங்க. பார்த்தா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். இந்தியா என்ன இது குடி, இது இந்தியா சுதந்திர நாடா? இங்கே எல்லாருக்கும் சம உரிமை இருக்குதா? எப்படி இப்படி உடைச்சிட்டு எப்படி அந்த அரசு சும்மா விட்டு இருக்கிறது? இன்னும் ஒருவனும் கைது செய்யப்படவில்லை. ஊருக்கே தெரியும், அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பேர் வந்து அங்கே இருக்கிற காவல் நிலையத்துக்கு தெரியாதா யார் இதை செய்தான்னு? அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த பாஸ்டர் பாருங்க, அங்கே நின்று அந்த அந்த சங்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் நின்று அங்கே பேசுகிறாங்க. அவர் ஒரிய ஒரியா மொழியில் இருக்கிறது. நானே இன்னைக்கு காலையில தான் என்னுடைய சகோதரன் இடத்துல கேட்டு இது இதோட டிரான்ஸ்லேஷன் வேர்ஷனை கேட்டு வாங்கினேன். அவர் என்ன சொல்றாருன்னு கையெடுத்து கும்புறாரு. அவர் கேட்கிறார், எங்களுக்கு இப்படி திருச்சபையை உடைத்து போட்டு விட்டு இப்படி எங்களை கொன்று போட்டுட்டு இருக்கீங்களே, என்ன நீதி இருக்கிறது, என்ன நியாயம் இருக்கிறது? ஒழுங்காக அந்த திருச்சபையை அங்கே இருக்கிற மாநில அரசு கட்டி கொடுக்கணும் அவங்களுக்கு. நான் இதை கோரிக்கையாக வைக்கிறேன், அவங்களுக்கு அதை கட்டி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து மறுபடியும் அது புறண அதை மறுபடியும் சீர்திருத்தி மறுபடியும் திருச்சபை நடத்த அரசு அவங்களுக்கு உதவி செய்யணும். இப்படி அநீதியாக வந்து ஒரு கிறிஸ்துவ திருச்சபையை உடைத்து போயிட்டா யாரும் கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைக்கிறீர்களா? எவ்வளவு கொடுமையான விஷயம் இது. பாருங்க, நம்ம எங்க கிட்டலாம் இங்க வந்து ஆட்கள் இல்லை. நான் இல்லைன்னா பயங்கரமான கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெல்லாம் அதிகமாக ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தி வந்தான். இதுக்கெல்லாம் நடத்துறதுக்கு ஏன் இல்லை? எல்லாரையும் இன்னைக்கு வந்து ஆட்களை பாஸ்டர்ஸ் எல்லாமே என்ன சர்ச்சில் இருக்கிறவனெல்லாம் ஒருவனும் கூட அனுப்புறது இல்லை ஆட்களை. எல்லாம் வந்து அதை மகா பரிசுத்தமாக நினைக்கிறான். இன்னைக்கு வந்து அரசியல் வேண்டான்றான், இப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டான்றான். எப்படி எதிர்த்து நிற்பது, எப்படி போராடுவது?
இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் என்றால் அரசுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும். நமக்கு வந்து ஒரு அநீதி நடக்கும்போது எதிர்த்து நின்று ச போராடணும், எதிர்த்து நின்று கேள்வி கேட்கணும். இயேசு கிறிஸ்து அந்த கேள்வி கேட்டார். தக அவரை கன்னத்திலே அரைக்கும் போது திருப்பி கேட்டார், தகாததை செய்தால் தகாததை ஒப்பி, தப்பு செய்யாத போது என்னை ஏன்டா அடிச்சேன்னு கேட்டார். அவர்தான் அந்த மலைப்பிரசங்கத்திலே பேசினார். அவர் மலைப்பிரசத்தில் சொன்னார், தீமையோடு எழுது எதிர்த்து நிற்காதே, உன்னை ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டுன்னு சொன்னதே இயேசு கிறிஸ்து தான் நியாயஸ்தலத்திலே நிற்கும் போது அவரை ஒருவன் கன்னத்திலே அறைந்த போது செய்யும் போது ஏன்டா அடிச்சுன்னு கேட்டார். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்ன தவறு செய்தோம் இந்த நாட்டில்? அங்க இருக்கிற பாஸ்டர் ஆமோஸ் என்ன தவறு செய்தார்? அவர் அவருடைய குற்றம் அங்கே திருச்சபை நடத்தினது குற்றமா? அந்த கிராமத்துக்கு போனது குற்றமா? அங்கு போய் பாவத்திலும் சாவத்திலும் கட்டுகளில் இருந்த அந்த நாற்பது ஐம்பது குடும்பத்தை தேவனுக்குள்ளாய் வழி நடத்தினது அவர் குற்றமா? அவர் தேவனுக்காக வைராமன் என்ற அந்த மனிதன் பாருங்க, போய் ஒரு மூன்று நாட் நான்கு நாட்களை தலைமறைவாக இருந்திருக்காருங்க. ஏனென்றால் இந்த படுபாவிகள் பிடிச்சா அவரை கொன்றுவாங்கன்னு ஒரு பயத்தில் இருந்தார். இப்படிப்பட்ட நேரத்தில் யார் உதவி செய்வது? கோடிக்கணக்கான ரூபாய்களை நாங்கள் பிரசங்கம் பண்ணி மக்கள்கிட்ட வசூல் பண்ணி வச்சிருக்கிற பெரிய ஆர்கனைசேஷன் இதுக்கு பேச மாட்டேங்குது. அந்த தலைவர்கள் பேச மாட்டேன்றாங்க. அவங்கெல்லாம் யாருக்கு இவங்க மாதிரி ஆட்களுக்கு காசை கொடுத்து அனுப்பி போய் காப்பாற்று, அவங்களுக்கு போய் நில்லு துணை நில்லுன்னு எவனும் பேச மாட்டேன்றான். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே நாம் எல்லாம் நல்ல சுகமாய் உட்காந்து தின்னு கொழுத்து இருக்கிறோமே தவிர கிறிஸ்துவர்கள் பாடுபடும் போது அவர்களுக்கு போய் நிற்பதற்கு, அவர்களுக்காக ஆள் அனுப்புவதற்கு ஒருவனும் இங்கே இல்லை. ஒரு ஸ்தாபனமும் இல்லைங்க. ஒருவனும் உதவி செய்யறதில்ல. ஏன் உதவி செய்யறதில்ல? இவர்களுக்கு அது பெரிய பெரிய காரியமாய் தெரியல. அது பாடு, அவன் பாடு, அவன் பட்ட பாடு. ஆனால் தேவனுக்காக வைராக்கியமாய் இப்படிப்பட்ட கிராமங்களிலே, இப்படிப்பட்ட மலை வாழ் மக்கள்கிட்ட மத்தியிலே போய் நின்று தைரியமாய் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்று பேசுகிற இப்படிப்பட்ட மிஷினரி ஸ்தாபனங்கள். அதற்கு தான் சொல்கிறேன், நான் நிறைய என்னுடைய அரசியல் காரியங்களை கூட நான் குறுக்கிட்டு இப்போ ஏன் போய் வட இந்தியாவில் இப்படி போய் எல்லா இடங்களிலும் நிற்கிறோம். நான் போன காணொலியில் கூட சொன்னேன். அடுத்து சென்னை டெல்லியை மையமாக வைத்து அநேக காரியங்களை செய்வதற்கு இருக்கிறோம். அநேக திட்டங்கள் இருக்கிறது எங்களிடத்துல. ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் எழுந்து போய் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லாரும் சொல்கிறோம், யாருமே போய் அங்கே நிற்பதுக்கு தைரியம், எல்லாரும் என்னை கூப்பிட்றான், வாங்கய்யா உங்களை மாதிரி ஆட்கள் எங்களுக்கு வேணும், வந்து எங்களை வாங்க, நீங்கள் எங்களோடு நில்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு அநேகர் கூப்பிட்டு இருக்காங்க. நான் இங்கே சில காரியங்கள் எல்லாம் சரி செய்து விட்டு தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட இடத்து களத்துக்கு போகிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன். ஏன்னா பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது ஒருத்தன் வேணும், ஒரு தலைமைத்துவம் வேணும், ஒரு ஆள் வேணும். இங்கே இருக்கிறவெல்லாம் தான் செய்கிறது தான் மிகப்பெரிய ஊழியன் நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து பூட்டிட்டு செபிச்சு இருக்கேன்னு சொல்கிறான். அதை பெருமையாக சொல்கிறான். அன்று நெகேமியா ஆலயத்தை கட்டும்போது சன்பல்லாத்து தொபியா ராத்திரியிலே ஒருவன் உனக்கு கூலி பொறுத்துட்டான், இந்த ராத்திரியிலே வரப்போறான், உன்னை வந்து கொலை செய்ய போறான், வா போய் தேவாலயத்தை திறந்து உள்ளே போய் பூட்டிக் கொள்ளலாம் என்று அழைத்த போது நெகேமியா சொன்னான், என்னை போல தேவ மனிதன் போய் தேவாலயத்தை போய் உள்ளே போய் ஒளிஞ்சிக்குவேன்னு நினைச்சியா? அவ்வளோ கோழையா நான்? வரட்டும், எவன் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன். நான் போய் ஒரு நாளும் தேவாலயத்துக்குள்ளே இப்போ ஒளி பூட்டுறதில்லை, போகிறது இல்லைடா, இங்கே தான் நிற்பேன்னு சொன்னான். தைரியசாலி. இன்னைக்கு இவங்க எல்லாம் போய் தேவாலயத்தை பூட்டிக்கிட்டு அவன் செய்கிறது தான் சரி, அவன் செய்கிறது தான் சரின்னு சொல்கிறான். இல்லை, ஒரு கூட்டம் நாம் எஸ்தரை போல எழுந்து புறப்பட்டு போகணுங்க. ஒரு கூட்டம் நாமெல்லாம் போய் இவங்களுக்கு கூட்டம் போய் அங்கே நிற்கணும். அதற்கு முன்பான காரியம்தான் இதை அரசாங்கத்திட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் இப்படிப்பட்ட காணொலிகளை உங்கள் மற்றவர்களுக்கு. தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி கிறிஸ்துவம் இருக்குன்னு சொல்கிறான். அதில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேராவது கண்டனம் எழுப்பக்கூடாதா? குரல் எழுப்பக்கூடாதா? பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேராவது இவர்களுக்கு சாதகமாக நான் உங்கள் கூட இருக்கிறோம், துணையாக நிற்கிறோம்னு சொல்லக்கூடாதா? சொல்லுவதற்கு ஒருவனும் இல்லை. எது திறப்பு? எதிரி எந்த இடத்திலே பலவீனமாக இருக்கிற இடத்துல, பலமாக இருக்கிற கோட்டைக்கு உள்ளே இருக்க உட்கார்ந்துருக்கிறது இல்லை, பலவீனமாக இருக்கிற இடத்தை உடைத்து விட்டு வருகிறானோ அந்த இடத்திலே போய் கோட்டை மதிலை காப்பதற்கு ஒருத்தன் தைரியமாக தனியாக நிற்கிறான் பார்த்தீங்களா? அதுதான் திறப்புல நிற்கிறது. இன்னைக்கு திறப்புல நிற்கிறது ஜெபம் மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளே எதிர்த்து நின்று பாதிக்கப்பட்டவனோடு துணையாய் நிற்பது தான் திறப்புல நிற்கிறது. அதுவும் ஒரு திறப்பு தான். அவனால் அவன் சோர்ந்து போயிடக்கூடாது. இந்த ஊழியக்காரன் போய் அடிப்பட்டதால் பயந்து போகக்கூடாது. பாஸ்டர் ஆமோஸ் போய் ஒளிஞ்சிக்க கூடாது. இதுக்கு மேலே விட்டு ஊழியத்தை விட்டுட்டு வேணாங்க அந்த ஊர், எனக்கு அந்த இடம் போனால் போதுன்னு வேறு ஊருக்கு ஓடுவதல்ல. அதே இடத்துல நின்று மறுபடியும் ஸ்தாபித்து இன்னும் நூறு பேரை அந்த ஊரில் கிறிஸ்துக்குள்ளாய் மாற்றுவது தான் கர்த்தருக்கான ஊழியம். அதுதான் கிறிஸ்துவம். அப்படிப்பட்ட ஆளுகளை உற்சாகப்படுத்தி தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் பேசுகிறோம், அதுதான் பேசுகிறோம் உங்ககிட்ட. பயப்படாதீங்க பாஸ்டர், நாங்கள் இருக்கிறோம், உங்க கூட நாங்கள் துணை நிற்போம். இதை நான் மத்திய மாநில அரசுகிட்ட போய் இந்த செய்தியை கொண்டு போவேன். இதை நான் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் விட மாட்டேன். அதுக்கு தாங்க வீடியோ நாங்கள் போய் தேடி தேடி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஏன் வீடியோ போடுறோம்? எந்த மீடியாவும் போட மாட்டேன்றான், எந்த முன்னணி ஒரு எந்த ஒரு காரியமும் போக மாட்டேங்குது. ஒருத்தனாக கேமரா எடுத்துகிட்டு போகிறான்னா பாருங்கள், போக மாட்டான். கிறிஸ்துவ மதம் மாற்றான்னு சொன்னால் அடுத்த நேரத்தில் பாருங்கள் அஞ்சு பேர் கேமரா வச்சு நிற்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய திருச்சபை உடைத்ததுக்கு உடைத்தப்படும் போது எடுக்க ஒரு வீடியோ எடுக்கிற ஒரு அங்கே ஒரு நியூஸ் ஏஜென்சி கிடையாது. நியூஸ் இவ்வளோ நாள் ஆச்சு அந்த இடத்துல ஒரு செய்தி எந்த இடத்துல எதுலையுமே செய்தி கிடையாது.
ஆகவே இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் இதை உங்களுடைய மற்ற கிறிஸ்துவ சக ஊழியர்களுக்கு நீங்கள் இதை உடனே அனுப்புங்க. அது ஒரு ஊழியமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, இவர்களுக்காக கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்க. முடிந்தவர்கள் இதில் கண்டனம் தெரிவிங்க. அநேகருக்கு இதை இதை அனுப்புங்க. இன்னொரு முக்கியமான தகவல், ஏன் இப்படிப்பட்ட வீடியோக்களை நான் கஷ்டப்பட்டு போடுகிறேன், திரட்டி கஷ்டப்பட்டு இந்த இதெல்லாம் என்னை எதிர் நம்பி தராங்கன்னா, இது அந்த மக்களுடைய அநேகர் இதை ஜெபிக்கிறதுக்காக எடுக்கணும். நீங்கள் இந்த ஜெப குறிப்புகளை வைத்து இந்த பகுதியில் நாங்கள் பேசுகிற இந்த இந்த பாஸ்டர்ஸு, இந்த திருச்சபை மக்கள் எல்லாம் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் அநேகம் இதை ஜெபித்து அவர்களை தாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நீங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் பதிவு பண்ணுங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை மறுபடியும் உற்சாகப்படுத்துங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.